ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எல்லாருக்கும் ஆடியெல்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவும் பார்த்திங்கன்னா நேற்றுக்கு செவ்வாய்க்கிழமை என்றைக்கு எடுத்த பதிவு தாங்க. நேற்றுக்கு வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பண்ண பூஜைகள் கூடவே பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட டவுட்ஸ் எல்லாம் சொல்லலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பதிவில் உமாதேவிங்கிறவங்க ஐயப்பனுக்கு மாலை போடுற சமயத்தில் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. இஷா கலையமும் அப்படிங்கிறவங்க இந்த தீர்த்த செம்பு வழிபாடு ஆடி மாதம் மட்டும்தான் பண்ணுமான்னு கேட்டிருந்தாங்க. கூடவே இன்னொரு ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா கோலம் போடுறது, அதாவது அந்த பூஜை ஏரியாவில் எப்படி கோலம் போடுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா பழனிமலை திருப்புகழ் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஆடி கிருத்திகை அன்றைக்கே சொல்லலான்ட்டு இருந்தேன், சொல்ல முடியாமல் நான் மறந்து விட்டுட்டேன். சரி இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்னு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனல்லையும் இந்த மாதிரி கோலம்லாம் போட்டு ஒரு வீடியோ பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதிரி என் வாசப்படியை கொண்டு வரக்குள்ளே நான் எவ்வளோ நாள், ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட ஆகிடுச்சு எனக்கு கொண்டு வரக்கு. ஆனால் கொண்டு வந்துட்டேன், எப்படி ஆடிக்குள்ளாக ரெடி பண்ணிட்டேன். இப்போ நிம்மதியாக பார்க்குறக்கு திருப்திகரமாக இருக்குது. காலையில் ஒரு நாலு மணி போல் பிரம்ம முகூர்த்தம் வைக்கிறதுனால எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சு என்னுடைய வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வாசப்படியில் கோலம் போட்டு ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். அங்கேருந்து கொஞ்சம் செடிகள் கொண்டு வந்திருந்தேன். ஓரளவுக்கு எல்லாம் தழைஞ்சு செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மழையாகவும் குளிராகவும் இருக்கிறதுனால, சாரல் அடிச்சுட்டே இருக்கிறதுனால செடியெல்லாம் இன்னும் நல்லா அப்படியே தழைய ஆரம்பிச்சிருச்சுங்க. இனி பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம பூஜை வேலைகள் பார்க்கலாம், வீட்டு வேலைகள் பார்க்கலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சோம்னாங்க இந்த மாதிரி ஒரு யூஸ் இருக்குது, நிறைய வேலை பார்க்கலாம், நல்லா நிறைய நமக்கு டைம் கிடைக்கும், டைம் சேவ் ஆகும் நல்லா. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு கொஞ்சம் அலங்காரம்லாம் பண்ணினேன், அதை பற்றியும் இன்றைக்கி பார்த்துடலாம். காலையில் எழுந்திரிச்சு காமாட்சி தீபமும் முருகர் தீபமும் ஏற்றிட்டு ஸோ பூ மட்டும் வச்சு விட்டுட்டு தீர்த்த செம்பு வச்சு விட்டுட்டு தீர்த்த செம்பில் தண்ணி மாற்றிட்டு எலுமிச்சம்பழம் வேப்பிலையெல்லாம் மாற்றி மஞ்சள் ஜவ்வாது பச்சை கற்பூரம் மட்டும் போட்டு செம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க வந்து பொறுமையாக உட்காந்து சரி நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு எதுவுமே நம்ம ஆடி மாதம்னு பண்ணல, கொஞ்சமாக அலங்காரம் பண்ணி வைக்கலன்னு. நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போதெல்லாம் பார்த்துருப்போம் தாத்தா பாட்டி வீட்டில். அப்போல்லாம் வந்து ஃபோட்டோஸ் தாங்க நிறையா வீட்டில் இருக்கும். இப்போ தான் சிலைகள்லாம் வச்சு நம்மெல்லாம் பூஜைகள் பண்ணுறோம். அப்படி ஃபோட்டோஸ்க்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்திலேயே அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. நானும் வந்து கொஞ்சம் ஜிகினா கொஞ்சம் ஸ்டிக்கர் போட்டெல்லாம் இருந்தது, அதையெல்லாம் வச்சு கொஞ்சம் பண்ணினேன். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. வீடியோ விட நேரில் பார்க்குறக்கு இன்னும் நல்லா இருந்தது. நம்ம சப்ஸ்கிரைபர் உமாதேவி அப்படிங்கிறவங்க கேட்டாங்க இல்லைங்களா, ஜென்ஸ் வீட்டில் ஐயப்பனுக்கு மாலை போட்டால் நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்கன்னு. போன வருஷம் வீடியோ நான் போட்டிருந்தேங்க, அதில் அவங்க கேட்டிருந்தாங்க. இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கேட்டிருந்தாங்க.
அந்த வருஷம் பார்த்திங்கன்னா போன வருஷம் நம்ம அங்கே இருந்தோம், வீடு நல்லா வசதியாக இருந்தது. பூஜை ரூம் இருந்தாலும் நான் ஐயப்பன் படம் பார்த்திங்கன்னா ஹாலில் தாங்க வச்சு வழிபாடு பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரி டைமில் வந்து நான் வந்து நம்ம வீட்டில் டைனிங் ஹால் இருந்தது. டைனிங் ரூமில் தாங்க ஒரு ஸ்க்ரீன் போட்டு இருந்துக்கிட்டேன். மேக்ஸிமம் அவங்க கிளம்பி ஸ்கூலுக்கு வேலைக்கெல்லாம் போகிற வரைக்கும் வெளியில் வர மாட்டேன். அதுக்கப்புறம் தான் பேக் சைடில் நம்மளுக்கு இட வசதி நல்லா இருக்குது. அதே சமயத்தில் பாத்ரூம் எல்லாம் வெளியே இருந்தாலும் அப்படி நான் மேனேஜ் பண்ணிட்டேன். சாப்பாடு பார்த்திங்கன்னா பொண்ணு தாங்க செஞ்சுட்டு இருந்தால். கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சு மூணு பேரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வெளியில் வந்து என் வேலைகள் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போவும் வீட்டுக்குள்ளே போக மாட்டேன். அதே மாதிரி என்ன வெளியில் சாப்பிட்றனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இனி எல்லாம் இங்கெல்லாம் வந்து மாலை போடணும் அப்படின்னா நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி டேட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணி தான் இங்கே இருக்கும்போது நீ போட்டுக்க முடியும். இல்லைன்னா அம்மா வீட்டில் போய் இருக்கிறீங்க, வேறு எங்கேயாவது போய் தங்கிக்கிறீங்கங்கிற மாதிரி வசதி இருந்ததுன்னா போய் இருந்துக்கலாம். ஆனால் மாலை போட்டவங்க வீட்டில் தான் இருக்கணும், அவங்க வெளியில் போகக்கூடாதுங்க. நான் வந்து இப்படி தான் மேனேஜ் பண்ணினேன். இதுக்கு விட்டு வேறு ஏதாவது வழி இருக்கான்னு எனக்கும் சரியாக தெரியல. இஷா கலையம்மு கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, அதாவது வந்து இந்த தீர்த்த செம்பு வழிபாடு இந்த ஆடி மாதம் மட்டும்தான் பண்ணுமான்னு. அப்படியெல்லாம் இல்லைப்பா, நல்லா தாராளமாக வெள்ளி செவ்வாழை பண்ணலாம். முக்கியமாக பௌர்ணமியில் பண்ணுங்கள். பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் அந்த தண்ணியெல்லாம் வச்சு பூஜை பண்ணி மறுநாள் அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா பௌர்ணமிங்கிறது சந்திரன், அந்த நாளில் இந்த மாதிரி பூஜை பண்ணி அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு தெளிக்கிறது இன்னமும் நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி ரெடி பண்ணால் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அந்த அன்றைக்கி பிரதோஷங்கிறனால ஐயனுக்கு பூவெல்லாம் வச்சு பஞ்சதீபம் போடுவேங்க. சிவபெருமானுக்கு எப்போவுமே பஞ்சதீபம் தான் போடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த தீபம் போடுறது. முருகப்பெருமானுக்கும் அந்த அன்னைக்கு வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். சாயந்தரம் தான் போட்டேன். ஏன்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம ஷட்கோணம் போட்டனால அந்த அன்னைக்கு வெத்தலை தீபம் போட்டேன். இன்னொரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க பூஜை ஏரியாவில் எப்படி கோலம் போடுறீங்கன்னு. இப்படி தாங்க, நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி மாதிரியே கரைச்சிக்கோங்க. மஞ்சள் எடுத்து அதை வந்து டைல்ஸ் தரங்கிறனால இப்படி ஊற்றி விட்டுட்டு நை லைட்டாக மைல்டாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் காய விடுங்க, ரொம்ப காய வேணாம். அதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் கோலம் போடுங்க. மஞ்சள் ரொம்ப காஞ்சதுக்கப்புறம் போட்டிங்கன்னா அப்புறம் கோலப்பொடி ஏதாவது ஃபேன்லாம் போட்டிங்கன்னா பறக்கும். அப்புறம் அது ரொம்ப கஷ்டமாக போயிடும் வீட்டில். அதனால் இந்த மாதிரி லைட்டாக ஈரமாக இருக்கும்போது போடும்போது நல்லா பிடிச்சிக்கும், அப்படியே பிடிச்சிக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. நான் வந்து டெய்லி மாற்றுவேன். சிலர் மாற்றுறதுக்கு சங்கடப்பட்டுட்டு அப்படியே விட்டால் கூட விடுவாங்க. அழகாக இருக்குங்க, அது அழியவே அழியாது. எப்பவுமே வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனாலே மயில் போடுவேங்க. எனக்கு முக்கியமாக செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக மயில் தான் போடுவேன். அதே மாதிரி அந்த அன்னைக்கு மயில் போட்டு விட்டுட்டு பொ பொறுமையாக என்னோடய பூஜைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அந்த அன்னைக்கு பிரதோஷம் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணலான் இருந்து கூட பண்ண முடியல. பஞ்சதீபம் மட்டும்தான் போட்டு வழிபாடு பண்ணேன். ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஏன்னா கிளைமேட் இந்த மாதிரி ஆனால் எனக்கு கொஞ்சம் இன்ஃபெக்ஷனெல்லாம் இருக்கிறனால சேராதுங்க. இந்த தீபம் ஏற்றுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து பஞ்ச தீபம் நல்லா அவ்வளோ ஒரு பிடிச்சமான ஒரு விஷயங்க. போடும்போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் ஒரு நாலு மணி போல் இல்லாமல் இனி ஒரு அஞ்சு மணி போல் தான் எந்திரிக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் எப்படி எழுந்தாலும் என்ன பண்ணாலுங்க ஆடி மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு காலையில் நேரத்துலேருந்தே வீட்டில் விளக்கேற்றி பூஜைகள் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உடம்பு சரியில்லைன்னா மட்டும் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் திருப்புகழ் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஏன்னா அந்த திருப்புகழ் பார்த்திங்கன்னா நான் திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்தன்னைக்கு ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன், பார்த்துருந்த ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதோட அர்த்தத்தை நான் சொல்லலை இன்னமும். இப்போ ரீசெண்டாக என் கண்ணில் பண்ணுற திருப்புகழெல்லாம் உங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா நமக்கு தேவையான திருப்புகழ் நம்ம கண்ணில் தானாகவே படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு அது உண்மைதாங்க, நான் அது நம்புகிறேன். என்னென்னா பழனிமலை திருப்புகழ் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க, ஃபோன்லேயோ புக்லேயோ போட்டு விட்டுக்கோங்க. அதனுடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா, முருகா ஏழைகள் நாங்கள் கேட்குறோமே இல்லையா, உனக்கு உன்னுடைய காதில் அது விழுகலையா அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் கேட்குற மாதிரி அர்த்தம் உள்ள பாட்டுங்க. அது ரொம்ப நல்லா இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா துன்பங்களை நீக்கிறதும், அதே சமயத்தில் எந்த தெய்வமாகட்டும் அசுரர்களை அழிக்கிறாங்கன்னா அவங்கள அழிக்க மாட்டாங்க, அவங்கள வாகனமாக மாற்றி தன்னோடவே வச்சுக்குவாங்க இல்லைங்களா? இப்போ சேவலாகட்டும் மயிலாகட்டும் விநாயகர்கிட்ட இருக்கிற மூஞ்சுருவாகட்டும் எல்லாமே அப்படித்தான். அப்படிப்பட்ட தெய்வமாகிய நீ வந்து மனுஷங்களாகிய எங்களையும் காத்து ரசிக்கணும்னு அவர் கேட்குற மாதிரியும் கூடவே நிறைய அதில் அர்த்தங்கள் பலன்கள் எல்லாம் இருக்குங்க. திருப்புகழ் படித்தாதான்ட்டு இல்லை, அர்த்தம் தெரிஞ்சு படிக்கும்போது நமக்கு வந்து ஒரு தெளிவு ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் திருப்புகழ் வந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக படிச்சுட்ருக்குங்க. ரொம்ப ஒரு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் வீட்டில் இருக்கிற லேடிஸ் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு அது இது யோசனையில் இருக்கும். இந்த மாதிரி படுக்கும் படிக்கும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. கண்டிப்பாக படிக்கணும்னு நினைக்கிற லேடிஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.